Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்துட்டு எப்படியாவது முத்துவை அசிங்கப்படுத்தணும், அந்த திருமண நாள் கொண்டாட்டத்தை வந்து நம்ம வந்துட்டு கலவர பூமியாக ஆக்கணும்னு வந்தார். அவர் நினச்சி வந்ததை முத்து அப்படியே மாற்றிட்டார். முத்து எப்படியாப்பட்ட ஆள், என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்த உடனே சத்யாவை கூப்பிட்டு மரியாதை கொடுத்து சத்யா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துலையே அவர் போட்டிருக்க சட்டையை கழட்டிட்டு சத்யா வாங்கிட்டு வந்த சட்டையை எடுத்து போட்டுக்கிறாரு. போட்டுட்டு மாலை வேறு வாங்கிட்டு வந்திருந்தாரா சத்யா, அந்த மாலையை எடுத்து முத்து க வந்து மீனா கழுத்தில் போட்டார். மீனா வந்து முத்து கழுத்தில் போட்டாங்க. அவங்க சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. உடனே வந்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே தான் எல்லாம் பண்ணுறாரு. அதாவது அவருக்கு தெரியுது, இவன் நம்மளை அசிங்கப்படுத்த தான் வந்தான், உண்மையிலே பாசத்துலலாம் வாங்கிட்டு வரல, இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இவனை அசிங்கப்படுத்தினோம்னா நம்மளுக்கு நம்மளே வந்துட்டு அசிங்கப்படுத்தின மாதிரின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேக்கு துண்டை எடுத்து, இந்தா சத்யா, நீ இந்த அளவுக்கு எனக்காக செஞ்சுருக்க, நான் உனக்காக ஏதாவது செய்யணும்லன்னு பெரிய கேக்கு எடுத்து வாயில் இருந்தா நான் அப்பி விட்றாரு. சத்யாவுக்கு அப்படியே செம்ம காண்டாவது, என்னடா இது, இந்த சட்டையை போடாமல் நம்மளை வந்துட்டு அசிங்கமாக பேசி திட்டி வெளியில் அனுப்பி பெரிய கலவரமே நடக்கும் இங்கேன்னு நினச்சிக்கிட்டு வந்தாக்கா, இவன் என்னானாக்கா நம்மளை இப்படி வந்துட்டு பெரிய மரியாதையெல்லாம் கொடுக்குறானே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கார். இதோட முடிஞ்சிருது, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது. இவங்கெல்லாம் ரோஹிணி விஜயாலாம் என்னன்னா, இவன் ஏற்கனவே இவன் கையை உடச்சான், சத்யா கையை அவன் உடச்சான், ரெண்டு பேரும் சம சண்டையில் இருக்கானுவோ, பேசுறதில்ல. இப்போ இந்த இடத்துல வந்தப்போ மட்டும் அவ்வளோ மரியாதை கொடுக்குறானேன்னு அவங்களுக்கு குழப்பமாக இருக்குது. ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் ஏதோ ஒன்று இருக்குது, என்னன்னு தெரிலையேன்னு குழம்பி குழம்பிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனா மீனா த மீனாவோட அம்மா எல்லாம் போகிறாங்க. சத்யாவை வெளியில் போய் நின்று பேசுகிறாரு முத்து. வாடா மாப்பிள்ள, நீ என்ன நினச்சி வந்தேங்கிறது எனக்கு தெரியும், ஆனாலும் நான் உன்னை மரியாதை கொடுத்து உனக்கு அனுப்பிட்டேன். இன்னொரு டைம் வந்துட்டு நீ வந்து இதை மாதிரி என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தேன்னு வையேன், உன் கையை உடச்சதோட மட்டும் இல்லை, உன் காலையும் சேர்த்து உடச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. இந்த இடத்துல உன்னை மரியாதை கொடுத்து நான் அனுப்பிட்டேன், இந்த இடத்துல உன்னை அசிங்கப்படுத்திருக்கணும்னு நினச்சா எப்படி வேணாலும் அசிங்கப்படுத்தியிருக்கலாம். ஆனால் வந்து உன்னை அசிங்கப்படுத்தினா அது நானே அசிங்கப்பட்ட மாதிரி, அதனால் உன்னை மரியாதை கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமும் நீ அந்த சிட்டி பைய கூட சேர்ந்துக்கிட்டு நீ வந்து எனக்கு ஏதாவது தொல்லை கொடுக்கணும்னு நினச்ச அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டு அனுப்பிட்டாரு. சத்யாவும் முறைச்சிக்கிட்டே போயிட்டார். இப்போ இதோட என்னன்னாக்கா பாட்டி என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் நிற்க வச்சு டிஸ்டி சுற்றி போடணும்னு சொல்லி, இல்லை ஃபஸ்ட்டு வந்து மீனாவையும் முத்துவையும் கூப்பிட்றாங்க. வாங்க ஊரு கண்ணே உங்கள் மேலே தான் இருக்குது, டிஸ்டி சுற்றி போடுறேன்னொடனே உடனே விஜயா சொல்கிறாங்க, அவள் மேலே என்ன டிஸ்டி இருக்க போகுது, மீனாவுக்கே டிஸ்டி இருக்கும் அப்படின்னாக்கா அப்போ ஸ்ருதியும் ரோகிணியும் பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்களுக்கு டிஸ்டி இருக்காதா, கை நிறையா சம்பாதிக்கிறாங்க, எல்லாருக்கும் சுற்றி போடுங்கன்னு பாட்டி வந்து இப்போ கூட நீ மீனாவுக்கு இந்த இடத்துல வந்து தனியாக தான் நீ பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதோட எல்லாரும் வாங்க நில்லுங்கன்னு சொல்லி டிஸ்டி சுற்றி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு முத்து வந்து ப பாய் தலைகாணியெல்லாம் தூக்கிட்டு மேலே கிளம்புறாரு மாடிக்கு. மீனா தண்ணி எடுத்துகிட்டு மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இவன் வந்துட்டு உங்களுக்கு ஏன் ஏன் மேலேயே படுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட இவருக்கு இவங்க கேட்குறாங்க பாட்டி. முத்துவும் மீனாவும் மேலேயே படுத்திருக்காங்களே பாவம், அவங்களும் சின்ன சிறுசுங்க தானே, கல்யாண நாள் தானே இன்றைக்கி அப்படின்னா ரவியும் ஸ்ருதியும் சொல்கிறாங்க, முத்து இன்றைக்கி என் ரூமில் படுத்து தூங்கு அப்படிங்கிறாங்க. வேலை வேணாம் வேணாம், எங்களுக்கு அங்கே மேலே படுத்து தூங்குறதே நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல மனசுக்காரவங்க எங்கே படுத்து தூங்கினாலும் படுத்த உடனே தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. பாட்டி சொல்கிறாங்க, நீ இங்கே படுத்து தூங்குடா, அண்ணாமலை ரூமில் படுத்து தூங்க வேண்டியதானேங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, அப்பா பாவம், அப்பாவுக்கு வந்துட்டு இங்கே வெளியில் ஹாலில் படுத்தா தூக்கம் வராது, ஏசி வேற இல்லை, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அப்பா அங்கேயே படுத்துருக்கட்டும் அப்படின்னோடனே உடனே நானும் சொல்லிட்டேம்மா, அவன் கேட்க மாட்றாம்மா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கிட்டேயும் வந்து பரவாயில்ல பரவாயில்ல அவங்க மேலேயே படுத்து தூங்கட்டும் அப்படின்னு, உன் வாயை மூடு முதல்ல அப்படின்னா, ஏன் இவங்க மாற்றி மாற்றி ரூமில் படுத்து தூங்க வேண்டியதானே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வந்துட்டு காலையில் பொழுது விடிஞ்சோடனே ரோகிணி வேலைக்கு போகணும், இவ ஸ்ருதி வேலைக்கு போகணும், இவங்க ரெண்டு பேரும் வெளியில் படுத்து தூங்கினாக்கா எப்படி வேலைக்கு போக முடியும், டயர்டாக இருக்காதா, ஹாலில் தூக்கமே வராது அப்படின்னோடனே, அப்போ என்ன முத்துவும் மீனாவும் வேலைக்கு போகாமல் வீட்லேயே உட்காந்துருக்காங்க. முத்தும் தான் வண்டி ஓட்டுறான், மீனாவும் தான் பூ கட்டி வியாபாரம் பண்ணுறா, வீட்டு வேலை மொத்தமும் பார்க்குறா, அவளுக்கு மட்டும் டயர்டாக இருக்காதா? நீ வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ரோகிணியும் ஸ்ருதியை ப மட்டும்தான் யோசிக்கிற, மு மீனாவை பற்றி என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? ஏன்னா அந்த ரெண்டு மருமகளும் நீ கூப்பிட்டு வந்த மருமகங்கிறதுனால அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. ஆமாம் அப்படின்னோடனே உடனே தப்பு தப்பு முத்து சொல்கிறாரு, தப்பு தப்பு, அம்மா வந்து பார்லர் அம்மாவை தான் வந்து அம்மா கூப்பிட்டு வந்தாங்க, இந்த ஸ்ருதியை வந்துட்டு ரவி தானே பிடிச்சிட்டு வந்தான் அப்படின்னோடனே ஸ்ருதி மூஞ்ச பார்க்கணுமே. உடனே வந்துட்டு அப்போ வந்து மீனா வந்து அண்ணாமலை கூப்பிட்டு வந்த மருமகன் தான் மரியாதை கொடுக்க மாட்டியா, மட்டமாக பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது பாட்டி, உங்களுக்கு தெரியாதா, மீனாவும் நல்லா மலேசியா சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தா அம்மா மரியாதை கொடுப்பாங்க, அதே வந்துட்டு இந்த ஊர்லேயே பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்திருந்தாக்கா பாசம் காட்டுவாங்க, ஆனால் மீனா தான் ஏழை வீட்டு பொண்ணாச்சே, அப்புறம் எங்கேருந்து அவங்க பாசம் காட்டுவாங்க அப்படின்னோடனே அண்ணாமலை திட்டுறாரு, ஏய் வாயை மூடிட்டு கம்முன்னு இருடா, சில உண்மைகளை வந்துட்டு இந்த மாதிரி சபையிலலாம் சொல்லக்கூடாதுடா அப்படின்னு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, பரவாயில்லப்பா நானாவது மனசில் பட்டதை உடனே சொல்லிட்டேன், நீ குசும்புதனமாக பேசுகிற பற்றியா, அம்மாவை கலாய்க்கிற பற்றியா அப்படிங்கிறாரு. அதோட பரவாயில்ல பாட்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் மேலே படுத்தாலே நிம்மதியாக தூங்குவோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் மேலே கிளம்புறாங்க. அப்போ அங்கே ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அந்த டென்ட்டு ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்கல்ல கூடாரம் ஊருக்கு போனப்போ, அதை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இதனாலும் மேலே கட்டி படுத்து தூங்குங்க அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மேலே என்ன மழையாக பெய்யுது, இப்போ எதுக்கு இது அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு கிண்டலாக கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே போகிறாங்க. போன உடனே அந்த கூடாரத்தை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் நிலாவை பார்த்துக்கிட்டு முத்துவும் மீனாவும் பாட்டு பாடுறாங்க. பா முத்துக்கிட்ட பாட்டு பாட சொல்கிறாங்க நம்ம மீனா. இந்த நிலாவை பார்த்தோன்னே எனக்கு பாட்டு வருது அப்படின்னோடனே பாடுங்க அப்படின்னோடனே அன்று வந்ததும் அதே நிலா. உடனே மீனா சச்சச்சா பாட்டு ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக அந்த கூடாரத்தில் வந்துட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அதாவது வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளெல்லாம் நினச்சா கொஞ்சம் கூட தூக்கம் வராது. மீனா ஒவ்வொரு வாட்டியும் விஜயா அசிங்கப்படுத்துறதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் கூட அவங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. ஆனாலும் மீனா வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் அவங்க வந்து முத்து மேலே பாசமாக இருக்காங்க, சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அதோட தூங்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி அதோட சும்மா இல்லை, அங்கேருந்து வந்து அண்ணாமலைகிட்ட பேசுகிறாங்க. இது சரிப்பட்டு வராதுப்பா, முத்துவும் மீனாவும் மேலே படுத்து தூங்குறாங்க, அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்க்குறவங்க என்ன நினப்பாங்க, அவங்களும் கல்யாணம் ஆனவங்க, இப்போ கல்யாணம் ஆனவங்க தானே, பக்கம் அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க தான் எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, மேலே வந்து ஒரு ரூம் கட்டிடு, நான் வேணால் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி பேசுகிறாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து சரிம்மா நான் வந்து பசங்கள்கிட்ட பேசிவிட்டு உடனடியாக ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, அதை தான் அன்றைக்கி ஸ்ருதியோட அம்மா சொன்னாங்க, நீங்கள் யாராவது கேட்டிங்களா அப்படின்னா, ஸ்ருதியோட அம்மா அவங்களே கட்டித்தரேன்னாங்க, அவங்க பணக்காரவங்க தானே, நிறையா பணம் வச்சுருக்காங்க, அவங்களே கட்டித்தரேன்னாங்க, இவங்க எல்லாம் வேணான்னாங்க அப்படின்னோடனே அவங்க சொன்ன விதம் வேற, நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இரு, அவங்க யார் நமக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு, நீ எப்போ பார்த்தாலும் எதுக்கு இதே மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன்னு திட்டுறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அவங்க வீடு பெரிய வீடுன்னு தானே சொல்கிற, அவங்க பணக்காரவங்கன்னு தானே சொல்கிற, நீ வேணால் போய் அங்கே இருந்துக்க ஏன் அப்படின்னு விஜயாவை சொல்கிறாங்க. விஜயா மூஞ்சி கடுப்பாகுது. உடனே வந்துட்டு சொல்கிறாங்க, ரொம்ப இன்றைக்கி கூட பார்த்தேன் அந்த பொம்பளை பண்ணதெல்லாம் தப்பான விஷயம், அது பேசுனது ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கு, நீ ரொம்ப இடம் கொடுக்காத, உன் தலையில் ஏறி உட்காந்துக்கும், அதோட பார்த்துக்க, உனக்கு கூட மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படின்னு பாட்டி கண்டிஷன் பண்ணுறாங்க விஜயாவை. அதோட மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா சொல்லிட்டாங்க அண்ணாமலைகிட்ட, நீ உடனடியாக வந்து ரூம் கட்டுறதுக்கு வேலையை பாரு, முத்துவும் மீனாவும் பாவம், அவங்களும் சின்னஞ்சிறுசுங்க வாழணும், அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே ரூம் கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் ரோஹிணியை வந்துட்டு விஜயா கேட்குறாங்க, ஏம்மா ஃபங்க்ஷன்லாம் நடந்துச்சு, மீனா வீட்டு குடும்பத்துலேருந்து வந்தாங்க, ஸ்ருதி வீட்டு அம் ஸ்ருதி வீட்டிலேருந்து அவங்க அம்மா வந்தாங்க, ஆனால் உனக்கு தான் அம்மாவும் கிடையாது, அப்பாவும் ஜெயிலில் இருக்கார், உங்கள் அம்மா தான் நோய் வாய்ப்பட்டு செத்து போயிட்டாங்க, உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரதில்லை எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து புலம்பிட்டு போகிறாங்க. உடனே ஸ்ருதி இவங்களுக்கு ரோஹிணிக்கு வந்துட்டு அவங்க அம்மா நினப்பு வந்துடுது. உடனே அம்மாவும் அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. என்னம்மா திடீர்னு கால் பண்ணியிருக்க அப்படின்னோடனே, இல்லைம்மா வந்து இதை மாதிரி இன்றைக்கி முத்துவுக்கும் மீனாவுக்கும் கல்யாண நாள் நடந்துச்சு, எல்லாருமே வந்தாங்க, அவங்க வீட்டில் இருந்தெல்லாம் வந்தாங்க, ஸ்ருதியோட அம்மாலாம் வந்தாங்க, எனக்கு அப்போதாம்மா உன் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரோஹிணி பேசுகிறாங்க. நான் இந்த வாரத்தில் வந்து உன்னையும் கிறிஸ்தையும் பார்க்கறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட மனோஜ் வராருன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. இது சிறகடிக்க ஆசை இதோட இருக்குது. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா பாட்டி இப்போ ரூம் கட்டுற வரைக்கும் ஒரு ஐடியா பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இருக்கிறது ரெண்டு ரூமு, ஒவ்வொரு ஜோடியும் மாறி மாறி ஒவ்வொரு வாரம் படுத்து தூங்கணும், ஒரு வாரம் ஹாலில் ஒரு ஜோடி தூங்கணும். இப்போ இந்த வாரம் வந்து ரோஹிணியும் மனோஜும் ரூமை விட்டு வெளியில் வந்துடணும். அந்த ரூமில் நம்ம முத்துவும் மீனாவும் ஒரு வாரம் தூங்கணும்.
இப்போ வந்து மனோஜிக்கு வந்து ஏசி இல்லாமல் தூக்கம் வராதா? உள்ளேயே உட்காந்துருக்காரு, சொல்லி கூட உள்ளேயே இருக்காரு. நம்ம முத்து விட்டுருவாரா? ஓடி போய் கதவை தட்டுறாரு. ஏ ஓடுகாலி, முதல்ல வெளியில் வாடா, பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வாடான்னு. ரோகிணிக்கு கடுப்பாகுது. இதோட என்னன்னாக்கா மனோஜும் ரோகிணியும் பெட்ஷீட்டு தலைகாணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க ஹாலில் தூங்குறதுக்கு. இப்போ முத்துவும் மீனாவும் ஒரு வாரம் ரூமில் தூங்க போகிறாங்க. பாட்டி பாருங்கள், பாட்டி வந்தால் தான் அந்த வீடே களை கட்டுது. முத்துவுக்கும் மீனாவுக்கும் தான் பாட்டி எப்போதுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். விஜயா மாதிரி வந்துட்டு ஒருத்தவங்களை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறது, ஒருத்தவங்களை போட்டு பொத்துன்னு உடைக்கிறது, இந்த வேலையெல்லாம் கிடையாது. அவங்க கரெக்டாக பேசுகிறாங்க பாட்டி. இப்போ இந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க நம்ம பாட்டி. மனோஜும் ரோகிணியும் இந்த ஒரு வாரம் ஹாலில் தான் படுத்து தூங்க போகிறாங்க. அப்போ தானே மீனாவோட கஷ்டம் முத்துவோட கஷ்டம் புரியும். மீனாவும் ஏழை விட்டு பொண்ணாக இருந்தாலும் அவங்களும் ஒரு வயசு பொண்ணு தானே, அவங்களும் சின்னஞ்சிறுசுங்க தானே. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க வெளியில் படுத்து தூங்கி காற்று இல்லாமல் ஏசி இல்லாமல், அந்த கஷ்டம் தானே அவங்களுக்கும். இப்போ அந்த ஒரு வாரம் இருந்து பார்த்தா தானே அடுத்தவங்க கஷ்டம் என்னன்னு தெரியும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.